Welcome to the channel KVP Talkies. என்னடா பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, அப்புறம் கிளாஸு அதோட உட்காந்துருக்கான்னு பார்க்குறீங்களா?
குட்டிச்சவத்துக்கு நடுவில் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லண்ணே.
பின்னால என்னது?
ஒண்ணு இல்லண்ணே.
என்னது?
ஒண்ணு இல்லண்ணே.
என்னன்னு கேக்குறேன்ல?
ஐயோ, விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
ஏறா ஏறா அத.
வேற ஒன்றும் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு ஒன்றும் கிடையாது, பயப்பட வேண்டாம். இன்றைக்கி வந்து இந்த பாக்ஸ்க்குள்ளே ஒரு விதமான ஒரு வாட்டர் இருக்குது. இந்த வாட்டரை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்குது, நம்ம நார்மல் வாட்டருக்கும் இந்த வாட்டருக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போது ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி, அப்புறம் ஸ்ருதிஹாசன், அதுக்கப்புறம் kajalagarwal கூட ஏர்போர்ட்டில் வச்சு ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, இந்த வாட்டர் நீங்கள் குடிங்க, அதுக்கப்புறம் நீங்களே வந்து இதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. சரி, என்னதான் இருக்குது இந்த வாட்டரில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் பாட்டில் வந்து பாக்ஸில் வந்து 6 பீஸ் இருக்கும். அரை லிட்ரு 100 ரூபா. நம்ம நார்மலான வாட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரை லிட்ரு 10 ரூபா, ஒரு லிட்ரு வந்து ஒரு சில இடங்களில் 15 ரூபா, இப்போ வந்து 18 ரூபா, 20 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இந்த வாட்டர் பாட்டிலில் வந்து அரை லிட்டர் 100 ரூபாய்க்கு இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கி வச்சுட்டோம். ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த பாக்ஸ். ரொம்ப சேஃப்டியாக போட்டு வச்சுருக்காங்க. கத்தி வேறு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, வெட்டவே மாட்டேங்குது. ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே இன்னொரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது நமக்கு தேவையில்லை. ஸோ இதுதான் பாக்ஸ். உங்களுக்கு பிராண்ட் நேம் தெரியுதா பாருங்க, EVACUS H2O. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கலைன் வாட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல்கலைன் வாட்டர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நார்மலான ஒரு வாட்டரில் வந்து pH value பார்த்தீங்கன்னா 7 இருக்கும், அது வந்து நியூட்ரல். ஸோ இந்த ஆல்கலைன் வாட்டரில் இந்த பிளாக் வாட்டர்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் இதோட நேம் வந்து ஆல்கலைன் வாட்டர். இதோட பிராண்ட் நேம் தான் வந்து EVACUS H2O. So இந்த ஆல்கலைன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நார்மலான வாட்டரில் வந்து pH value வந்து 7 இருக்கும் இல்லையா, இந்த வாட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8+ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 70+ மினரல்ஸ் இந்த வாட்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, இருக்குதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ செக் பண்ணாமல் வந்து எதையுமே சொல்ல முடியாது. ஸோ நம்ம ஊரில் kovilpatti வந்து இந்த வாட்டரை வந்து அன்பாக்சிங் பண்ணுறது நம்ம தான் ஃபஸ்ட்டு நினைக்கிறேன். வேறு யாரும் இருக்காங்கன்னு தெரில, தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதான் அப் சைடு, ஆரோ மார்க் போட்டிருக்காங்க, அப் ஆரோ போட்டிருக்காங்களா. ஸோ இதுதான் அப் சைடு. இந்த பக்கம் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணணும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பாட்டில்ஸ் இருக்குது. 6 பாட்டில்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 பாட்டில்ஸ் எனக்கு ஆஃபரில் வந்து 538 ருபீஸில் கிடச்சிது. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன். ஸோ 6 பாட்டில் வந்து 600 ரூபா வரணும். ஆனால் எனக்கு வந்து 538 வித்து கொரியர் சார்ஜோடு தான் எனக்கு வந்து கிடச்சிது. அதாவது கொரியர் சார்ஜோடு சேர்த்தே எனக்கு வந்து 538 தான் வந்துச்சு. ஸோ ரேட்டு கொஞ்சம் 100 ரூபா நம்ம கொஞ்சம் கம்மியாக வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் போட்டிருக்கு என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவாக்கஸ் மோர் தென் வாட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து ரீசெண்ட் டைமில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் வந்து நிறையா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதான் அந்த பாட்டில். 4, 5 and 6. So இதான் வாட்டர். ஸோ இதுதான் அந்த வாட்டர் பாட்டில், பார்த்துக்கோங்க. எவாக்கஸ் தான் பிராண்டோட நேம். ஸோ கலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். மூடி கூட பிளாக்காக தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த பிளாக் வாட்டர். இது வந்து எதுக்கு நீங்கள் கேட்க, நான் ரொம்ப நேரமாக சப்போர்ட்டே எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து நார்மல் வாட்டர் நான் செக் பண்ணுறதுக்காக கேட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த கிளாஸில் ஊற்றி நம்ம செக் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த கிளாஸ் வச்சுருக்கேன், ஜூஸ் கிளாஸு. நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்கிறாங்க. சரி, இந்த பாட்டிலில் அப்படி என்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாம். ஆல்கலைன் 8+ pH இருக்குது இந்த வாட்டரில் வந்து 8+ pH. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி pH value வந்து 8+ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மகிட்ட pH metre இல்லை, இருந்தால் நம்ம வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். Contains essential minerals, 0 calories, 0 கலோரிஸ்ன்னு போட்டிருக்காங்க. 500 ml net quantity, 100 rupees, அதாவது அரை லிட்ரு 100 ரூபா இந்த வாட்டர் பாட்டில் வந்து. ஓகே, நமக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஏன்னா வாங்கி 1 வீக் ஆச்சு, எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஸோ இந்த வாட்டர் வந்து எதனால் இவ்வளவு காஸ்ட்லி அப்படின்னா, நம்ம நார்மலான குடிக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமி கடையில் ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் அது அந்த ஏரியாவை பொறுத்து இருக்குது, தண்ணி வர்ற ஏரியாவை பொறுத்து இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து 100 மீட்டர்லேயே வந்து நல்ல தண்ணியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து எங்கே எடுக்கிறாங்க அப்படின்னா நிலக்கரியெல்லாம் எடுப்பாங்க தெரியுமா, சார்கோல் அந்த மாதிரி எடுப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஆழமாக, அதை விட நம்ம நார்மல் வாட்டர் வர்றதை விட ஆழமான பகுதியில் தான் இந்த தண்ணியை எடுக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த வாட்டர் வந்து இவ்வளவு காஸ்ட்லியாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ்மேன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி வந்து இப்போ ரன்னிங் போகிறாங்க, விளாட்றாங்க அப்படின்னா டீஹைட்ரேட் ஆயிரும். ஸோ அதனால் பாடி எப்பவுமே வந்து ஹைட்ரேட்டாக வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த வாட்டர் வந்து ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து குடிக்கிறாங்க. விராட் கோலி, ஸ்ருதிஹாசன், kajalagarwal ஹிந்தியில், அதுக்கப்புறம் யூஎஸ்ஏல, அமெரிக்காவில் வந்து நிறைய பேர் வந்து இந்த வாட்டரை வந்து குடிக்கிறாங்க. நீங்களும் குடிச்சு பாருங்கன்னு சொல்லி விளம்பரத்தெல்லாம் சொல்கிறாங்க. பட் நம்ம வந்து இந்த வாட்டர் பாட்டில் குடிக்கிற அளவுக்கு நமக்கு வசதி கிடையாது. ஏன்னா 20 ரூபா வாட்டர் பாட்டிலே இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா ஆயிரும். அப்போயே நம்ம கேட்போம், என்னடா 25 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். ஸோ இதை இப்போ ஓப்பன் பண்ணி குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதோடைய ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு வாடையும் இல்லை. நம்ம நார்மல் மினரல் வாட்டரில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மூடியை ஓப்பன் பண்ண உடனே லைட்டாக அந்த ஆல்கஹால் ஸ்மெல் லைட்டாக இருக்கும். அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல்லுன்னு நினைக்கிறேன். அந்த வாட்டர் பாட்டில் மூடியே இருந்ததுனால அந்த மினரல் வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், ஒரு ஆல்கஹால் மாதிரி ஸ்மெல் அடிக்கும்னு வச்சுங்களேன். ஆனால் இதில் அந்த ஸ்மெல்லு கூட இல்லை. நீங்களே பாருங்கள், பியூர் பிளாக் கலர், ஏதோ கொக்கோ கோலா பவுண்டோ மாதிரி இருக்குது. ஸோ இதை இப்போ குடிக்க போகிறோம்.
எப்படி?
ஒரு வித்தியாசமுமே இல்லை. நம்ம நார்மலான வாட்டர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வாட்டர் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஊற்றி காட்டுற பாருங்க. ஸோ ஒரு கொக்கோ கோலா வந்து ஊற்றுனோம்னா என்ன கலரில் வருமோ அதே கலரில் தான் இந்த தண்ணி வந்து இருக்குது. ஸோ இது வந்து நம்ம நார்மல் வாட்டர். ரொம்ப நேரமாக அங்கேயே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதையும் ஊற்றி செக் பண்ணி இது பாருங்கள். ஸோ இது நம்ம நார்மல் வாட்டர்.
ஏண்டா லேசா தொண்டை கரகரங்குத, சரக்கு பழசா?
ஸோ இப்போ இந்த ரெண்டு தண்ணிக்கும் வித்தியாசம் அப்படின்னு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் மட்டும்தான். கலர் மட்டும்தான் வித்தியாசமாக இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. பாருங்கள், இப்போது நார்மல் வாட்டர் நம்ம குடிப்போம். இதுவும் அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரில, ஏன்னா நார்மல் வாட்டர் தான். ஸோ இந்த வாட்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப வந்து டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னோம்னா ஒரு சின்ன ஒரு டேஸ்ட் வித்தியாசம் தான் தெரியுது. இதில் இருக்கிற அந்த எப்படி சொல்கிறது, ஒரு டேஸ்ட் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா சீவலப்பேரி தண்ணி வரும். அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் இல்லை. ஏதோ ஒரு பச்சை தண்ணி தான் இது. ஸோ ஒரு மண் மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த தண்ணி வந்து இருக்குது.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா. விஷம் அப்படித்தானே இருக்கும்.
ஸோ இதோடைய பாட்டில் டிசைன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ குடிச்சிட்டு தூர போட்டுறாமல் நம்ம எங்கேயா வெளியூர் எங்கேயா போனோம்னா இதில் வந்து தண்ணி இன்னி கொண்டு போய்க்கலாம். ஏன்னா நல்லாயிருக்கு பாட்டில் டிசைன். நான் வந்து இந்த பாட்டில் பார்த்தே ஃபஸ்ட்டு இதை வாங்கணும் அப்படின்னு நினச்சி நான் அதை வாங்கினேன். பாருங்கள் ஷேப்பாக நம்ம இந்த மாதிரி பாட்டில் வெளியே கூட கிடைக்காது. ஸோ அது அரை லிட்ரு.
ஸோ இந்த பாட்டில் தண்ணியில் வந்து அவ்வளோதான். வேறு எதுவும் அட்வான்டேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பாடி வந்து ரொம்ப ட்ரை ஆக விடாமல், டீஹைட்ரேட் ஆக விடாமல் ஹைட்ரேட்டாகவே வச்சுருக்கோம் இந்த தண்ணி. 70+ மினரல்ஸ் இருக்கனால அது 70க்கு அதிகமான மினரல்ஸ் இந்த வாட்டர் கேனில், வாட்டர் பாட்டிலில் இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து குடிக்கிறாங்க. நம்ம வந்து எல்லாருமே வாங்கி குடிக்க முடியுமா கேட்டால் முடியாதுங்க. ஏன்னா அரை லிட்டர் வந்து 100 ரூபா, ரொம்பவே அதிகமான ஒரு ப்ரைஸ். ஸோ இதை வந்து நம்ம யாராலும் வாங்கி கொடுக்க முடியாது. சரி, இந்த வாட்டர் can நீங்கள் வாங்கி குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும், இல்லை நீங்கள் நான் ஏற்கனவே ட்ரை பண்ணிட்டேன்பா இந்த வாட்டர் can அப்படின்னு சொன்னாலும், இந்த வாட்டர் கேனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 100 ரூபாய்க்கு இதை வாங்கலாமா வேண்டாமா? 100 ரூபாய்க்கு இதை வாங்கலாமா வேண்டாமா? இது ஒர்த்தானதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சது. ஸோ ஒரு வாரமாக வந்து அன்பாக்சிங் பண்ணாமலே இருந்து இன்றைக்கி தான் வந்து அன்பாக்சிங் பண்ணியிருக்கேன். சரி, இந்த 5 பாட்டிலையும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. வித்தாலும் யாரும் வாங்க மாட்டாங்க. 100 ரூபாய்க்கு எவன்பா தண்ணி வாங்குவான்? நம்ம கோவில்பட்டியில் 15 ரூபானாலே பறக்க பறக்க ஓடுவாங்க. 100 ரூபாய்க்கு யாரும் தண்ணி வாங்க மாட்டாங்க. எப்போ ஒரு குடம் தண்ணியே 6 ரூபா தான்ப்பா எங்கள் ஊரில். 100 ரூபாய்க்கு தண்ணி எங்கே போய் வாங்குறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.